எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் புத்திர பாக்கியத்தை தருவது மூன்றாம் பாவகம் தாங்க அப்படின்னு ஆணித்தனமா சொல்ல வருகை தரும் நம் நிகழ்வில் தொடர்ந்து பயணித்து வரும் ஜோதிட உலகில் பிரசன்னம் என்னும் கலையையும் கையாண்டு ஜோதிட கலையில் சிறப்பாய் தன் கருத்தை வழங்கி வரும் சிறந்த பேச்சாளர் ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். Rajanilai T V channel of astrology வழங்கும் ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும் ஜோதிட ஆசான்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். Rajanilai TV உரிமையாளர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய அவைத்தலைவர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். வணக்கம். இன்று அதாவது குழந்தை பாக்கியத்தை தருவது மூன்றாம் பாகமே அப்படின்ற கருத்தை நான் பதிய வைக்க வந்திருக்கிறேன். எனக்கு முன்ன பேசின அண்ணா வந்து பாலமுருகன் அண்ணா வந்து ரெண்டாம் பாவகம் தான் வந்து குழந்தையை தரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவகமான போகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டுமே குழந்தை பிறப்பு வந்து சாத்தியம். குடும்ப உறுப்பினர்கள் வந்து குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டா மட்டும் வந்து அது கிடைச்சாது. அந்த போகம் அப்படின்ற அந்த மூன்றாம் பாவகம் வேலை செய்தால் மட்டுமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அந்த குடும்பத்துக்கு உண்டு அப்படின்ற என்னோட கருத்தை நான் வந்து அண்ணாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதாவதுங்க, குழலிது யானிது தன்மக்கள் மழலை சொல் கேளாதவர். தன்னோட குழந்தையோட குரலை கேட்காதவங்க தான் வந்து புல்லாங்குழல் இசை வந்து இனிமை, யாழோட இசை இனிமை அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. எப்படி ஒரு குழந்தையோட சத்தத்தை கேட்டவங்க அது தன் மழலை குரலால அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்ற சொல்ல கேட்டவங்க கண்டிப்பாக வந்து குழல் இனிது யாழ் இனிதுன்றத சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் வந்து முக்கியம். அதாவது எந்த பாவகமுமே வந்து தனியாக வந்து செயல்படாது. தன் தன்னோட பாவத்திலிருந்து மூணாவது பாவத்தை ஒரு பாவகம் வந்து இயக்கும். குழந்தை பாவத்துக்கு வந்து எல்லாமே வந்து அஞ்சாம் பாவம் தான் காரணம்னு வந்து சொல்றாங்க. ஆனா மூன்றாம் பாவத்தோட பாவத் பாவமான மூணு ஐந்தாம் இடம் வேலை செய்தால் மட்டுமே ஒருத்தருக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது வந்து போகம், மூணாம் இடம்ங்கிறது காமம், மூணாம் இடம்ங்கிறது உணர்ச்சி, மூணாம் இடம்ங்கிறது வந்து ஒரு டிஎன்ஏ. அதாவது ஒரு தலைமுறை தலைக்கணும்னா அஞ்சாம் இடம்ங்கிற தலைமுறை வந்து தலைக்கணும்னா மூணாம் இடம்ங்கிற போகம் வந்து வேலை செய்யணும், மூணாம் இடம்ங்கிற காமம் இருக்கணும், மூணாம் இடம்ங்கிற உணர்ச்சி இருக்கணும், மூணாம் இடம்ங்கிற அந்த டிஎன்ஏ வந்து அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சக்தி வந்து இருக்கணும். அந்த அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு ம ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? அது வந்து சாத்தியக்கூறுகள் வந்து இல்லை. இதை பத்தி நம்ம வந்து தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். அதாவது ஒரு ஜாதகத்துல மூன்றாம் அதிபதி மூன்றில் கிரகம் நின்ற கிரகம் தான் வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து தருது. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாவகம் வந்து தன்னோட மூணாம் பாவகத்தை வந்து வளர்த்துன்றதை நம்ம வந்து சொல்லிட்டோம். அதே நேரத்துல ஒரு பாவகம் வந்து தன்னோட பயன், அதாவது தன்னோட பலனை வந்து சிறப்பாக வந்து அடையணும் அப்படின்னா அந்த பாவகத்து பதினொன்னாம் பாவகம் வந்து சிறப்பா வந்து இயங்கணும். இப்ப குழந்தைங்கிறது வந்து அஞ்சாம் பாவகம், அந்த அஞ்சாம் பாவத்துக்கு பதினொன்னாம் பாவகமான மூன்றாம் இடம் சிறப்பாக வேலை செய்தால் மட்டுமே குழந்தை வந்து கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு. லக்னம் என்ற ஜாதகர் இருந்தால் மட்டுமே மூன்றாம் இடம் என்ற போகம் வந்து அங்க வந்து வேலை செய்யும். அப்ப வந்து ஒன்றாம் அதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு குழந்தை உண்டு. மூன்றாம் இடத்துல நிக்கிற கிரகம் வந்து அதாவது அவயோகம் அப்படி பெற்றிருந்தா வந்து ஜாதகருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து காலதாமதமா வந்து கிடைக்கும். மூன்றாம் இடத்துல நிக்கிற கிரகம் வந்து யோகியோட சாரத்தில் நின்றா அந்த ஜாதகருக்கு வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதே நேரத்துல மூன்றாம் இடத்துல வந்து திதிசூன்ய பாதிப்பு, பாதக சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்தா காலதாமதமாக குழந்தை வந்து பிறக்கும். அதாவது மூன்றாம் அதிபதி வந்துங்க அஹ் கிரக சேர்க்கையில வந்துங்க செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்திருந்தா, கிரக சேர்க்கையில செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்திருந்தா, குரு சுக்கிரனோட சேர்ந்திருந்தா, குரு சந்திரனோட சேர்ந்திருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் உண்டு. மூன்றாம் இடத்துக்கோ இல்ல கிரக சேர்க்கையில வந்து சூரியன் சனி சம்பந்தம் இருந்தாலோ, சூரியன் ராகு சம்பந்தம் இருந்தாலோ, குரு ராகு சம்பந்தம் இருந்தாலோ அவங்களுக்கு காலதாமதமாக தான் குழந்தை வந்து கிடைக்கும். அதாவது எந்த லக்னத்தை வேணாலும் நீங்க வந்து எடுத்துக்கோங்க, அந்த லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடத்துல வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கும், இல்ல ராகுவோட நட்சத்திரம் இருக்கும், இல்ல சனியோட நட்சத்திரம் இருக்கும். இதை நம்ம வந்து ஒரு ஆய்வு பண்ணி பார்ப்போம். அதாவது அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சக்தி வந்துங்க, தலைமுறை அப்படின்னாலே வந்து ராகு கேதுக்கள் சனி இந்த மூணு கிரகம் தான். அப்ப வந்து இப்ப லக்னம் அப்படி மேச லக்னம்னு எடுத்துக்கோங்க, அதுல வந்து லக்னத்திலேயே வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கு. அதோட மூன்றாம் பாவகம் அப்படின்னு சொல்றது வந்து மிதுனம். அந்த மிதுனத்துல வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்கா? என்ன இப்ப நம்ம வந்து ரிஷப லக்னத்தை எடுத்துக்கோங்க, அந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து பூசம் சனியோட நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்ப மிதுன லக்னத்தை எடுத்துக்கோங்க, மிதுன லக்னத்துக்கு வந்து மூணாம் இடம் வந்து சிம்மம். சிம்மத்துல வந்து உங்களுக்கு வந்து இதோட நட்சத்திரம் வந்து கேதுவோட நட்சத்திரம் வந்து வருது. இப்ப நம்ம சொன்ன கருத்து என்னது? சனி, ராகு, கேது இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு தான் வந்து அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கு. பிரபஞ்சமே வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதோட மூணாம் இடத்தை வந்து இயக்குற மாதிரி தான் வந்து அமைச்சிருக்கு. நல்லா இப்ப நான் நான் சொல்லிட்டு வர அந்த வரிசையை நீங்க கவனிச்சீங்கனாலே வந்து அது வந்து புரியும். இப்ப மிதுனத்துக்கு வந்து மூணாம் இடமான சிம்மத்துல வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கு. இப்ப கடகத்தை எடுத்துக்கங்க. கடகம் வந்து நீர் ராசி. ஆனா கடகத்துக்கு வந்து மூணாம் அதிபதியோட நட்சத்திரத்துல வந்து, அதாவது லக்னாதிபதியே வந்து மூணாம் இடத்துல வந்து நட்சத்திரமா வந்து வருவார். அஸ்தம் வந்து நட்சத்திரம் வந்து வரும். ஆனா கடக லக்கணத்தை லக்கணத்திலேயே வந்து சனியோட நட்சத்திரம் வந்து இருக்குது. அப்ப வந்து சனி, ராகு, கேது இந்த மூணு கிரகங்களுக்கு வந்து அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சக்திகள் வந்து இருக்குது. இப்ப கன்னியா லக்னத்தை எடுத்துக்கங்க. கன்னியா லக்னத்துக்கு வந்து மூணு குடையவன் வந்து விருச்சகம். அந்த விருச்சகத்துல வந்து சனியோட நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்ப துலா லக்கணத்தை எடுத்துக்கங்க. துலா லக்கணத்துல வந்து மூணாம் இடத்துல வந்து கேதுவோட மூலம் நட்சத்திரம் இருக்குது. இப்ப விருச்சக லக்னத்தை எடுத்துக்கோங்க. விருச்சக லக்னத்துக்கு வந்து லக்னத்திலேயே வந்து சனியோட மூணு குடையவனோட நட்சத்திரம் வந்து லக்னத்திலேயே வந்து இருக்குது. அதாவது விருச்சகத்துல வந்து அனுசம் நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரம் வந்து மூணாம் அதிபதியான மகரத்தோட நட்சத்திரத்தை வந்து இயக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அங்க வந்து இருக்குது. அப்ப மூணாம் இடம் வேலை செய்யாம யாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்ப அதே மாதிரி இப்ப வந்து ஒரு மகர லக்னத்தை எடுத்துக்கோங்க. மகர லக்னத்துக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து சனியோட நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி வந்து இருக்குது. அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து மூணாம் இடமான மேசத்துல வந்து கேதுவோட அஸ்வினி நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்ப வந்து ஒரு தலைமுறையை உருவாக்குறதுக்கு வந்து பன்னெண்டு லக்னத்துக்குமே அந்த சனி ராகு கேது சம்பந்தம் இல்லாம பிரபஞ்சமே வந்து அந்த ராசி கட்டத்தை வந்து உருவாக்கல. பிரபஞ்சம் உருவாக்கிய இந்த ராசி கட்டத்துல வந்து பன்னெண்டு பாவகத்தையும் வந்து மூணாம் பாவத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் வந்து இருக்குது அப்படின்றது வந்து வலியுறுத்தலா நம்ம வந்து சொல்லலாம். இதுல இருந்தே வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வந்து மூணாம் பாவம் தான் ரொம்ப முக்கியன்றதை நம்ம வந்து சொல்ல முடியும். இப்ப வந்துங்க ஒரு குழந்தை வந்து எப்ப உருவாகும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஜனனகால சனிக்கும் கோச்சார சனிக்கும் தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் வந்து ஒரு குழந்தை வந்து உருவாகும். அல்லனா சன ஜனனகால சனியை வந்து கோச்சார ராகுவோ கேதுவோ தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் வந்து குழந்தை பிறக்கும். இப்ப அப்பாவோட ஜாதகத்துல உள்ள சனிக்கும் குழந்தையோட ஜாதகத்துல உள்ள சனிக்கும் கண்டிப்பாக வந்து சம்பந்தம் வரும். அதாவது ஜனனகால சனி பகவான் கோச்சார சனி பகவானை தொடர்பு கொள்ளும் போதோ, கோச்சார சனி பகவான் ஜனனகால சனி பகவானை தொடர்பு கொள்ளும் போது மட்டுமே அடுத்த தலைமுறை வந்து உருவாகும். இந்த காலகட்டங்கள்ல தான் வந்து குழந்தை பிறக்கும். அப்ப வந்து குழந்தைக்காக வந்து வைத்தியம் பண்றவங்க வந்துங்க அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தை வந்து அவங்க வந்து நிர்ணயம் பண்ணணும். கோச்சார சனிக்கும் ஜனகால சனிக்கும் எப்ப சம்பந்தம் வருது அப்படின்றத நிர்ணயம் பண்ணி வந்து அவங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வந்து முயற்சி வந்து பண்ணலாம். இப்ப அதாவது ஒரு குழந்தை வந்து யார மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து மூணாம் பாவத்தை வச்சுதான் வந்து நிர்ணயிக்க முடியும். ஏன்னா டிஎன்ஏங்கிறது வந்து மூணாம் பாவம் தான். இப்ப ஒரு ஜாதகத்துல வந்து மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால் அந்த பிறக்கக்கூடிய குழந்தை வந்து தந்தையை போல அப்படியே வந்து இருக்குங்க.
நீ இன்னார் பையனா அப்படின்னு வந்து கேட்பாங்க பாத்தீங்களா? அப்படின்னா அப்ப அங்க வந்து தந்தையை போல அந்த குழந்தை இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப மூணாம் இடத்துல சந்திரன் இருந்தா அந்த குழந்தை வந்து தாயை போல வந்து இருக்கும். மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தால் சகோதரனை போல வந்து அந்த குழந்தை வந்து இருக்கும். மூணாம் இடத்துல வந்து புதன் இருந்தால் தாய் மாமனை போல அந்த குழந்தை வந்து இருக்கும். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அந்த குழந்தை வந்து அத்தையை போல வந்து இருக்கும். மூணாம் இடத்துல குரு இருந்தா அவங்க தாத்தாவை மாதிரி இருக்கும் அந்த குழந்தை. இல்ல அவங்க குடும்பத்துல வந்து யாராவது பெரியவங்க வல்விஷர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி குழந்தை வந்து இருக்கும். மூணாம் இடத்துல வந்து ராகு இருந்தால் அந்த குழந்தை வந்து பாட்டனை மாதிரி இருக்கும். மூணாம் இடத்துல கேது இருந்தா அந்த குழந்தை வந்து பாட்டி மாதிரி இருக்கும். இப்ப லக்னாதிபதி வந்து மூணாம் இடத்து கூட சம்பந்தப்பட்டால் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஜாதகர மாதிரியே இருக்கும். இப்ப பாவ முத வந்து நம்ம வந்து கிரகத்தை வச்சு நம்ம வந்து பேசணும். இப்ப பாவகத்தை சம்பந்தப்படுத்தி நம்ம வந்து பேசலாம். இப்ப லக்னாதிபதிக்கும் மூணாம் அதிபதிக்கும் சம்பந்தம் இருந்தா பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நிச்சயமாக வந்து தந்தையை போலயே அப்படியே வந்து இருக்கும். அதாவது ரெண்டாம் அதிபதிக்கும் மூணாம் அதிபதிக்கும் சம்பந்தம் இருந்தா, அதாவது மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அந்த குடும்ப உறுப்பினர்களோட சாயல் அப்படியே இருக்கும். நீங்க இந்த குடும்பத்தை சேர்ந்த பிள்ளையா, இந்த தலைமுறை உங்க தலைமுறையா அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருந்தா அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து ரெண்டு மூணு சம்பந்தம் இருக்குன்னு வந்து அர்த்தம். இப்ப மூணாம் அதிபதி மூணுலயே வந்து இருந்தாங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து தன்னோட சித்தப்பாவோட உருவ சாயலை வந்து அப்படியே வந்து பெற்று இருக்கும். மூணாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல இருந்தா அந்த குழந்தை வந்து தாயோட உருவ ஒற்றுமையை வந்து பெற்றிருக்கும். தாயோட டிஎன்ஏ வந்து அந்த குழந்தையோட உடம்புல வந்து அதிகமா வந்து இருக்கும். மூணு கூடையவன் அஞ்சுல இருந்தா குலதெய்வமே குழந்தையா வந்து பிறக்கும் அவங்களுக்கு. அது வந்து எவ்வளவு பெரிய பாக்கியம். மூணாம் இடம் சம்பந்தப்படாம ஒரு ஜாதகத்துல எந்த கட்டமும் வந்து வேலையே வந்து செய்யாது. எந்த பாவகமா இருந்தாலும் தன்னோட மூணாம் இடத்தை வந்து அந்த பாவகம் வந்து இயக்கும். அப்ப மூணாம் இடம் வேலை செஞ்சா மட்டும்தான் அஞ்சாம் இடங்கிற குழந்தை வந்து ஒரு ஜாதகரால உருவாக்க முடியும். அதே மாதிரி இப்ப மூணாம் அதிபதி ஆறுல வந்து இருந்தாங்கன்னா கொஞ்சம் வைத்தியம் செஞ்சுதான் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஏதாவது உயிரணு உற்பத்திக்காக அவங்க வந்து வேலை செய்யறது, ஒரு வைத்தியம் வந்து பாக்குறது, கருமுட்டை உற்பத்திக்காக வந்து ஒரு வைத்தியம் பாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து செய்யாம வந்து மூணு ஆறுக்கு சம்பந்தம் இருந்தா குழந்தை பாக்கியம் வந்து காலதாமதமாகும். வைத்தியம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தா அந்த பிறக்கக்கூடிய குழந்தை தன்னோட தாய் வழி பாட்டிய மாதிரி இருக்குங்க. ஏழாம் இடங்கிறது வந்துங்க நாலுக்கு நாலு. அப்ப வந்து தாய் வழி பாட்டிய மாதிரியே அந்த குழந்தை வந்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து தாய் வழி பாட்டியோட டிஎன்ஏ கர்மா வந்து அதிகமா வந்து சுமந்து வந்து பிறக்கும். இப்ப மூணு குடையவன் வந்து எட்டுல இருந்தாங்கன்னா இந்த டோனர் எக்கு, டோனர் செமன் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி வந்து இல்ல செயற்கை கருத்தரிப்பு முறை, இல்ல வந்து தத்து குழந்தையை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி மூணு எட்டு சம்பந்தம் இருந்தா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். மூணாம் இடங்கிறது வந்து ஒப்பந்தம், எட்டாம் இடங்கிறது வந்து ஒரு கடன் வாங்குறது, ஒரு டோனர் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி மூணு குடைவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னா தன்னோட பாட்டன மாதிரியே அந்த குழந்தை வந்து இருக்கும். மூணு குடையவன் பத்துல இருந்தா கர்மம் செய்ய புத்திரன் நிச்சயமாக உண்டு. மூணு குடையவன் வந்து பதினொன்னாம் இடத்துல இருந்தா தன்னோட சித்தப்பா மாதிரி இருக்கும் அந்த குழந்தை, இல்ல அவங்களோட தலைமுறையில அதாவது தந்தையோட தந்தை மாதிரி இருக்கும். இப்படி அந்த தலைமுறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். மூணு குடையவன் வந்து பன்னெண்டுல வந்து சம்பந்தப்பட்டா அந்த குழந்தை வந்து தன்னோட அம்மாவோட அம்மா மாதிரி வந்து இருக்கும். இப்படி வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ரொம்ப எக்ஸலண்டா வந்து இருக்கும். இப்ப கிரக சேர்க்கையில ஏன் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து நம்ம வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வந்து அற்புதமா அப்படின்னு சேர்க்கை அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் அப்படிங்கிற ஒரு ஆண் சுக்கிரன் என்ற ஒரு பெண்ணோட இணைந்தால் மட்டுமே வந்து குழந்தை வந்து பிறக்கும். இப்ப அதாவது போகம் ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், ராகு அஹ் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சிறப்பா வந்து இருக்கணும். அப்ப வந்து ஒரு செவ்வாயின்ற ஆண் வந்து சுக்கிரன் என்ற பெண்ணை வந்து தொடர்பு கொண்டால் மட்டுமே வந்து அந்த அந்த தலைமுறைக்கு வந்து வாரிசு வந்து கிடைக்கணும். அப்ப ஒரு ஜாதகத்துல செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டுன்றதை நம்ம வந்து தைரியமா வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து குருங்கிறது வந்து குழந்தைங்க, அந்த குருன்ற குழந்தைக்கு வந்து காலபுருஷ லக்னாதிபதி வந்து செவ்வாய், அவர் தொடர்பு கொள்றது வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். குழந்தை பாக்கியம் எங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா நம்ம இந்த கிரக சம்பந்தம் இருந்தா நிச்சயமாக இருக்குன்றதை நம்ம வந்து உம் இந்த கிரக சம்பந்தம் இருக்குன்றதை நம்ம நிச்சயமாக வந்து சொல்லலாம். அதே மாதிரி இப்ப மூணாம் அதிபதி வந்து எந்த பாவகத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக அந்த ஜாதகருக்கு வந்து குழந்தை பிறக்குன்றதை நம்ம வந்து பார்த்தோம். இப்ப மூணாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாகவோ அஸ்தமனமாகவோ வக்கரமாகவோ இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக வைத்தியம் செஞ்சுக்கிட்டு தான் வந்து குழந்தை வந்து பெற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்ப குழந்தை பாக்கியத்துல வந்து குறை இருக்கிறவங்க வந்து கோச்சாரத்துல வந்து குருவுக்கும் ராகுவுக்கும் வந்து எப்ப மூணாம் இடத்து கூட சம்பந்தம் வருதோ அப்பதான் வந்து தன்னோட குழந்தைக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணணும். குழந்தை பாக்கியத்துல தாமதம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்ப இஷ்டமோ அப்ப போய் வந்து அவங்க வந்து சம்பந்தம் போய் வந்து அவங்க வைத்தியத்துக்கு வந்து முயற்சி பண்ணக்கூடாது. அதாவது கோச்சாரத்துல மூணாம் இடத்தை குருவோ ராகுவோ வந்து தொடர்பு கொள்றப்ப அவங்க வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணா நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்க லக்ன ரீதியாக மூணாம் அதிபதி வந்து மூணாம் இடத்துல வந்து ஆட்சி பெறப்பையும் அவங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வந்து முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி இப்ப சூரியன் சனி சேர்க்கை எடுத்துக்கங்க. சூரியன் சனி சேர்க்கை இருந்தால், அதாவது சூரியன் அப்படின்றது வந்து அதாவது குழந்தை உருவாகிறதுக்கு காரண கிரகம் வந்து சூரியனுங்க. குழந்தை உருவானதுக்கு அப்புறம் ஒரு கருவா அது உருவானப்புறம் அதை வந்து வளர்க்கக்கூடிய பொறுப்பு வந்து குருவோட பொறுப்பு. அப்ப சூரியனுக்கும் சனிக்கும் சம்பந்தம் இருந்தால் அவங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து சூரியன் சனி சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு வந்து காலதாமதமாக வந்து குழந்தை வந்து பிறக்கும். அப்ப வந்து அவங்க வந்து வைத்தியம் செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அதே மாதிரி குரு ராகு சம்பந்தம் வந்து மூணாம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்து வைத்தியம் செஞ்சுதான் வந்து குழந்தை பிறக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தை அதுக்கு முன்னையே பிறந்தா குழந்தையால ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருக்கும், அதிகப்படியா வைத்தியம் இந்த குழந்தைக்கு வந்து செய்யற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அந்த ஜாதகருக்கு அஹ் இருக்கும். அதே மாதிரி இப்ப வந்து லக்ன பாவத்தோட பாவத் பாவம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் பாவத்தோட பாவத் பாவம் அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சாம் இடம் குழந்தையை உருவாக்குறதுக்கு வந்து மூணாம் பாவம் இல்லாம வந்து குழந்தை உருவாகுது அப்படிங்கிற என்னோட கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு உரையை வந்து முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.
மூன்றாம் இடமே புத்திர பாக்கியத்தை தரும் என்ற ஒரு சிறந்த தலைப்பில் வந்து திருமதி ஐ ஆனந்தி அவர்கள் சிறப்பாக தன்னுடைய பதிவை செய்தார். பங்களிப்பு சிறந்த முறையில் இருந்தது. அப்போ வந்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒன்றை விட ரெண்டை விட மூன்றாம் இடமான போகஸ்தானம் வீரியஸ்தானம் இருந்தால் மட்டுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதில் திடமா சொன்னார். ஆஹ் திடமா சொன்னார். அதுவும் இல்லாமல் எந்தெந்த கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் இருந்தால் அது எது மாதிரி கிடைக்கும். ஸோ வந்து இந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு மூன்றாம் இடமே முக்கியமானது என்று ஆணி ஆணித்தரமாக சொன்னார். அவர்களை rajanilai tv சார்பில் வந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.